வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 17 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் குண்டலினி யோகம் குறித்து விளக்குகிறார். வாருங்கள் கேட்போம். விளங்குவதற்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும் என்றாலும் கூட எளிமையாக விளக்குவதற்கு முற்படுகிறேன். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உடலிலே இரத்தத்திற்கு இயக்க மையமாக இருதயம் இருக்கிறது, அதுபோலவே காற்றிற்கு இயக்க மையமாக நுரையீரல் இருக்கிறது. அந்த வகையிலே மெய்யுணர்வாளர்கள் இந்த உடலிலே உயிர் இயக்க மையமாக, அதாவது விண் உயிர் சக்தி அதனுடைய இயக்க மையங்களாக 6 இருப்பனவாக குறிப்பிடுகிறார்கள். அவைகள் முறையே மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை என்பதாகும். இந்த உயிர் மையமாக இருக்கக்கூடிய இதிலே முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய மூலாதாரத்திலே இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை, அந்த உயிர் சக்தியை மேலெழுப்பி மற்ற ஆதாரங்களிலே, மற்ற சக்கரங்களிலே, மற்ற மையங்களிலே நிறுத்துவது என்பது மனதின் இயக்கத்திற்கு வலுவூட்டுகிறது என்பது மெய்யுணர்வாளர்களின் கண்டுபிடிப்பாகும் அனுபவத்திலே. அதே போலவே விஞ்ஞானத்தில் எடுத்துக்கொண்டாலும் இந்த 6 எண்டோக்ரைன் கிளான்ஸ் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு கிளாண்டுக்கும் சிறப்பான இயல்புகள், உடல் இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இயல்புகள் அதற்கு இருக்கின்றன. எனவே அந்த இடத்திலே அந்த எண்டோக்ரைன் கிளாண்ட் மிகச்சிறப்பாக இயங்கும் போது அதற்கு ஏற்ற வகையிலே உடலிலே நல்ல பல மாற்றங்கள் நடைபெறுகின்றன என்று இங்கே விஞ்ஞானபூர்வமாகவும் அதனை சொல்கிறார்கள். மெய்யுணர்வாளர்கள் அதையே சக்கரங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த வகையிலே இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை அல்லது உயிர் சக்தி இயக்க மையத்தை இயக்குவித்து அங்கிருந்து மெல்ல மெல்ல மேலெழுப்பி அடியிலிருந்து மேலே எழும்பி ஆகின சக்கரத்துக்கு கொண்டு வருகிற அந்த பயிற்சி முறையினைத்தான், யோக பயிற்சி முறையைத்தான் குண்டலினி யோக பயிற்சி என்று சொல்கிறார்கள். அந்த குண்டலினி யோக பயிற்சி என்பது ஒருவர் தானாகவே முயன்று பல வருடங்கள் முயன்று கூட அதனை மேலெழுப்ப முடியும். ஆனால் அதை மிக எளிய முறையிலே தத்துவஞானி வேதாத்திரி மகனி அவர்கள் தகுந்த ஆசிரியர்கள் கொண்டு அந்த உயிர் சக்தியை மேலெழுப்பி ஆக்கினைக்கு கொண்டு வருகிற அந்த முறையை பயிற்றுவித்து நமக்கெல்லாம் உதவி புரிந்து இருக்கிறார்கள். அந்த முறைக்கு பேர் எளிய முறை குண்டலினி யோகம் என்பதாகும். அதனால் என்னவென்றால் மனதின் இயக்கம் சிறப்புற்று சிறப்பான முறையிலே சிந்தனை தெளிவோடு இயங்குவதற்கு மிக உறுதிகரமாக அந்த எளிய முறை குண்டலினி யோகம் இருக்கும் என்பதாகும். அப்படி என்றால் குண்டலினி யோகம் பயிலாதவர்கள் எல்லாம் சிந்தனையாற்றல் இல்லாதவர்களா என்றால் இல்லை. அதற்கும் வள்ளுவர் அழகாக பதிலளித்திருக்கிறார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்பது மாசற்று சிந்திப்பது என்று அந்த வகையில் முயற்சித்தாலும் கூட உங்களுடைய குண்டலினி சக்தி, இயக்க சக்தி தானாகவே மேலெழும்பிவிடும் என்பதும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களுடைய எளிய முறை குண்டலினி யோகத்தை மிக எளிய முறைகளை பயின்று பயன்பெறுவோம் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.